Let's explore temple ஆன்மீக பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தமிழ்நாட்டின் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள திண்டல் மலை இயற்கை சூழலும் பழமையான கோவில் வரலாறும் கலந்து ஆன்மீக தன்மையால் புகழ்பெற்றது. நகர வாழ்க்கையின் சலிப்பிலிருந்து பக்தர்கள் இயற்கையோடு இணைந்து மன அமைதி பெற இங்கு வருகின்றனர். திண்டல் மலை திண்டு போன்ற வடிவத்தில் இருப்பதால் திண்டல் என்று அழைக்கப்படுகிறது. இத்திருக்கோயில் கிபி பதினாலாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டு பலமுறை புனரமைக்கப்பட்டுள்ளது. அருணகிரிநாதர் பாடிய ஸ்தலங்களில் இதுவும் ஒன்று என்பதால் தமிழ் பக்தி பாடல்களில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது இந்த திண்டல் மலை. இங்கு முருகன் குழந்தை வேலாயுத சுவாமியாக அருள் புரிகிறார். முன்காலத்தில் பூந்துறை நாட்டில் மழை பொய்த்து பஞ்சம் ஏற்பட்டபோது வேளாளர்கள் அனைவரும் ஒன்று கூடி கோயிலில் உள்ள இடும்பனார் சிலையை வழிபட்டு மழை பொழிய வேண்டி பூஜைகள் செய்தனர். அடுத்த நாளே மழை பெய்து பயிர்கள் மீண்டும் செழித்ததாக பக்தர்களால் பரவலாக நம்பப்படுகிறது. இது நம்பிக்கையும் பக்தியின் சக்தியும் எப்படி இயற்கையோடு இணைக்கப்படுகிறது என்பதை காட்டும் சிறப்பான நிகழ்வாகும். இதுபோன்று பல அற்புதங்களும் அதிசயங்களும் நடந்துள்ளதால் கொங்கு மக்கள் அனைவரும் முருகனையே முழு முதற் கடவுளாக வணங்குகின்றனர். இக்கோவில் வழிபாட்டின் முக்கியத்துவம் திருமண தடைகள் நீங்க, குடும்ப நலன், பொருள் வளம் பெற, மன அமைதி மற்றும் ஆன்மீக முன்னேற்றம் பெற, கல்வி, வேலை, தொழில் ஆகியவற்றில் வெற்றி பெற இந்த கொங்கு மக்கள் முருகனை மனதார வேண்டி பயன்பெறுகின்றனர். கோவிலுக்கு வெளியே தனிப்பட்ட முறையில் அமைக்கப்பட்ட தீபஸ்தம்பம் இருளில் ஒளியை ஏற்படுத்தும் ஆன்மீக சின்னமாக விளங்குகிறது. திருக்கார்த்திகை நாளில் பக்தர்கள் தீபங்களை ஏற்றி ஜோதி வழிபாடு நடத்தும் போது மலை முழுவதும் ஒளிரும் அற்புத காட்சியை காணலாம். இது அஞ்ஞானத்தை நீக்கி மனதில் உள்ள இருளை அகற்றும் அடையாளமாக கருதப்படுகிறது. வழிபாடு நடைபெறும் நாட்கள்: வியாழக்கிழமைகளில் சிறப்பு பூஜைகளும், திருக்கார்த்திகை நாளில் ஜோதி வழிபாடும், மாத தொடக்க நாட்கள், முக்கிய பண்டிகைகள் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மலை உச்சியிலிருந்து காணும் பசுமையான சூழலும், கோவில் வளாகத்தின் அமைதியான சூழ்நிலையும், தீபஸ்தம்பம் ஜொலிக்கும் திருக்கார்த்திகை நிகழ்வும், பக்தர்கள் இணைந்து பாடும் முருகன் திருப்புகழும் பிரசித்தி பெற்றது. கோயிலின் வடமேற்கு பகுதியில் உள்ள இந்த தன்னாசி குகை சிறப்பு வாய்ந்தது. பொதுவாக பக்தர்களால் அதிகம் அறியப்படாத இந்த இடத்தில் கார்த்திகை தீபத்தன்று மட்டும் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். தன்னிலையை உணரச் செய்யும், மனதை குவிக்க உதவும் இடமாக பக்தர்கள் கருதுகிறார்கள். இத்திருக்கோயில் ஈரோடு நகரிலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அதனால் எளிதாக செல்லலாம். காலையிலும் மாலையிலும் அமைதியாக வழிபாடு செய்ய சிறந்த நேரம். இயற்கையின் அழகு மற்றும் மலைப்பாதையின் அமைதி மனதை அமைதிப்படுத்தும். திண்டல் மலை என்பது ஒரு கோவில் மட்டுமல்ல, அது பக்தியின் சக்தியை, இயற்கையின் அருளை, சமூகத்தின் நம்பிக்கையை ஒருங்கே இணைக்கும் ஆன்மீக தலம். வரலாறு, அதிசயம், நம்பிக்கை ஆகியவை இங்கு ஒன்றிணைந்து வாழ்க்கையின் பல்வேறு தேவைகளை நிறைவேற்றும் சக்தியாக விளங்குகிறது.
பக்தர்கள் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்து பங்கேற்கும் ஒரு சிறப்பு ஆன்மீக நிகழ்வாக தங்கத்தேர் பவனி நடைபெறுகிறது. முருகப்பெருமானின் திருவிழாக்கள் நடைபெறும் நாட்களில், குறிப்பாக தைப்பூசம், கந்தசஷ்டி, பங்குனி உத்திரம் போன்ற புண்ணிய தினங்களில் கோயில் தேரில் முருகன் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இந்த தேரின் முக்கிய சிறப்பு அதன் மேற்புறம் தங்க அலங்காரத்துடன் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. சக்கரங்கள் முதல் சிகரம் வரை தங்கத்தால் அழகுபடுத்தப்பட்டு பவனியின் போது பக்தர்களின் பக்தி உணர்வையும் கோயிலின் பெருமையும் வெளிப்படுத்தும் வகையில் காட்சியளிக்கிறது. தேரை இழுப்பது மிகப்பெரிய புண்ணியம் எனவும் கருதப்படுகிறது. மேலும் குழந்தை இல்லாதவர்கள், திருமண தடை உள்ளவர்கள், குடும்ப நலம் வேண்டுவோர் என பலரும் மனமாற வேண்டி இத்தேரை இழுத்து முருகனின் அருளை பெறுகிறார்கள். நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து தேரை பவனி செய்யும் அந்த ஆன்மீக அனுபவத்தை நேரில் காணுங்கள். முருகனின் அருளால் உங்கள் வாழ்க்கை வளம் பெறட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.